கன்னிராசிக்காரர்களே, கன்னிராசியை பொறுத்தவரை சூப்பரான ஆண்டு. எப்படின்னா 10ஆம் இடத்தை நோக்கி குரு பகவான் நகர்கிறார். ஆனால் பிப்ரவரி 11 வரைக்கும் குரு வக்ரத்தில் இருந்தாலும் பிப்ரவரி 11லேருந்து மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 3 மாதம் லாப குரு, 9ஆம் இடத்து குரு. அதுக்கடுத்து 10ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். பதவியை கெடுத்தாலும் சனீஸ்வர பகவான் டக்குன்னு கேட்ச் பண்ணிப்பார். ஏன்னா சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்து சனி, 6ஆம் இடத்து கடன் நோய் எதிரி ஸ்தானத்தில் இருந்து நகர்ந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி நகர்ந்து 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். 7ஆம் இடத்துக்கு போய் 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 டிசம்பர் மாதம் வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சியில் முழுமையாக 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ குரு 10ல இருந்து பதவியை கெடுப்பார் என்று இருந்தாலும் சனீஸ்வர பகவான் உள்ள பூந்து உங்களுக்கு 7ஆம் இடமா இருந்து நல்ல நண்பர்களை, நல்ல உதவியை, நல்ல மேலதிகாரியை, நல்லவர்களை கொடுத்து உன் பதவியை காப்பாற்றி விடுவார். அது ஒரு லாபம். அதே மாதிரி இது வரைக்கும் தலைவலியா இருந்த கேது பகவான், ஜென்மத்தில் இருந்த கேது பகவான் நகர்ந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். 7ஆம் இடத்துல இருந்து கெடுத்து கொண்டிருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். நிழல் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்திற்கு வருவது சிறப்பு. பல்வேறு லாபங்களை அள்ளி கொடுப்பார்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்து சனி கடனை கொடுத்துச்சு, நோயை கொடுத்துச்சு, எதிரியை கொடுத்துச்சு. அதுல வந்து கேது பகவானும் ஜென்மத்தில் அமர்ந்து இந்த தலைவலியெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். கேது பகவான் ஜென்மத்தில் திடீரென்று பிரச்சனை, திடீரென்று நோய், திடீரென்று எதிரி, திடீரென்று கடனை அடைக்க முடியாத பொருளாதார நெருக்கடி, இவற்றையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்பயும் வந்து குரு பகவான் ஆறுதலாக 9ஆம் இடத்துல இருந்தார். அவரும் வக்ரம் ஆயிட்டாரு. ஆனா பிப்ரவரி 11 அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். மே 14 10ஆம் இடத்துக்கு போனாலும் வக்ர நிவர்த்தி ஆன உடனே பிப்ரவரி 11 மே 14க்குள்ள ஒரு தொகை வரும். அதை வைத்து பல பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். 1 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி 7ஆம் இடத்து சனிக்கு போயிருங்க. கண்ட சனியாக இருந்தாலும் தொழில் லாபம், நட்பு உறவு, அது லாபம். கணவன் மனைவி பிரச்சனை, ஆனால் கணவன் மனைவி பிரச்சனையை இந்த கண்டசனி காலத்தில் ஐயப்பன் வழிபாட்டின் மூலியமாக உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். காலபைரவர் வழிபாட்டின் மூலியமாக தீர்த்து கொள்ள முடியும். அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் பழைய கஷ்டம் இல்லை, இப்போ புதிய கஷ்டம். வருமானம் வந்து வீட்டில் புரிஞ்சுக்கல. எனக்கு வருமானம் வருது, வேலை கிடைக்குது, ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். வருமானம் வருது, வேலை கிடைக்குது, அலைச்சல் இருக்குது, ஆனால் என்னுடைய மனைவி புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்றுதான் இருக்குமே ஒழிய பழைய கஷ்டம் இப்போ இல்லை, பொருளாதார நெருக்கடி இல்லை இந்த ஆண்டில். ஆனால் 2024 அளவுக்கு கஷ்டம் இல்லை. ஆனால் 2026 தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். மொழி 2025 கஷ்டம் குறைந்து லாபத்தை வரவேற்கும் ஆண்டு. இது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா கன்னிராசிக்காரன் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, யோ விட்டுருங்கய்யா என்ன முடியலையான்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் குரு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தார். அவரும் இப்போ வந்து வக்ரத்தில் இருக்கார். அவர் பிப்ரவரி 11 அவரும் மாறிடுவார். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் பிப்ரவரி 11க்கு மேலே நிறைய மாற்றங்கள் வந்துவிடும். உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். உங்கள் ராசியாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகுவாக இருந்து பல சிக்கல்களை தந்து கொண்டிருந்தார். அதுவும் மாறிடும். அப்போ கேது பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருந்தார். 7ஆம் அதிபதி குரு பகவான் மனையில் ராகு உட்கார்ந்துருந்தார். படித்த மாப்பிள்ளைங்க, நல்ல மாப்பிள்ளைங்க, கைக்கு வந்து போயிடுச்சுங்க. படித்த பொண்ணுங்க, அழகான பொண்ணுங்க, அந்தஸ்தான குடும்பங்க, ஜாதக பொருத்தம் இல்லாமல் கெட்டு போச்சுங்க. இப்படி என்று புலம்பிக் கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஆண்டு. ஒரு நல்ல பெரிய படம், அதில் நான் தான் மெயின் ரோல்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் படம் ட்ராப் ஆகி போச்சு. நான் ஒரு படம் நல்லா நடித்தேன், ரொம்ப உயிரை கொடுத்து நடித்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் நான் பெரிய லெவலுக்கு போயிருப்பேன். ஒரு டிவியில் என்னை கூப்பிட்டாங்க, அதில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, ஆனால் கைக்கு வரல. இப்படியாக கை நழுவி போய் கொண்டிருந்த திரைத்துறை வாய்ப்புகள், கலைத்துறை வாய்ப்புகள் கைக்கு வரக்கூடிய ஆண்டு. வெளிநாட்டு பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு நல்ல கம்பெனியில் வேலை, அமெரிக்காவில் வேலை, ஆனால் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டா, ஆனால் அதுக்கப்புறம் கூப்பிட்றோம் நாங்கள் கூப்பிடல என்று புலம்பிக் கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ அந்த வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஆண்டு. அப்போ ராகு கேது பயிற்சி லாபம் மே மாதம் 18ஆம் தேதியில். சனி பயிற்சி கடங்கார சனியானது மாறி 7ஆம் இடத்து சனி கண்ட சனியாக இருந்து பல்வேறு லாபங்களை தருகிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும், குடுக்கலாங்கள் பிரச்சனை இருந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி நட்பால், உறவால், புதிய வேலையால், புதிய வாய்ப்பால், புதிய வெளிநாட்டு பயணத்தால் வெற்றி, எதை தொட்டாலும் வெற்றி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டில் ஆரம்பத்தில் சில சுணக்கங்கள் இருக்கலாம், ஆனால் படிப்படியாக பல்வேறு லாபங்கள் நடைபெற போது 2026 இன்னும் நல்லா இருக்கும். இப்படி ஒரு அற்புதமான ஆண்டை கைத்தட்டி 2025 கன்னிராசிக்காரர்கள் வரவேற்கலாம். கடன் அடைய போது, நல்ல நட்பு கிடைக்க போது, நல்ல வேலை கிடைக்க போது. இந்த நேரத்தில் நீ கன்னிராசியாக இருந்தால் ஒரு முறை திருவனந்தபுரம் போங்க. பத்மநாப சுவாமி, அரங்கநாத பெருமான் தங்கமாக படுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமியை போய் ஒரு புதன்கிழமையில சனிக்கிழமையில வழிபட்டு விட்டு வந்து விடுங்கள். இந்த ஆண்டு கஷ்டங்களை குறைத்து லாபத்தை வரவேற்கும் ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி பயன்படுகிறது, எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்குகிறது என்று பார்த்தோம். இவையெல்லாம் கோச்சார பலன்கள் தான். இதில் ஒருத்தருடைய பலன்கள் எப்படின்னா, ஜனஜாதகம் என்பது 50%, தசாபுத்தி என்பது ஒரு 25%, 75% ஆயிடுச்சா. அதுக்கடுத்து கோச்சார பலன்கள் என்பது ஒரு 25%. அப்போ ஏழரை சனியே இருக்குப்பா. ஆனால் தசாபுத்தி நல்லா இருந்தால் தப்பிச்சுப்பாங்க, ஜனன ஜாதகம் நல்லா இருந்தால் தப்பிச்சுப்பாங்க. அப்போ அவரவர்கள் ஜனனஜாதகத்தை ஆய்வு செய்து ஜோதிடத்தை வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு நேரம் நல்லா இருக்குடா அப்படின்னு ஓடிக்கோ. அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கார் வாங்குறதுக்கு, ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கு ஜாதகம் பார்த்துக்கோ. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இல்லை, அவன் ஜாதக நோட்டை தூக்கிட்டு அலைஞ்சி கோயிலுக்குள்ள போகிறான்னா அவனை கேலி செய்யாத. நோயுள்ளவன் மருத்துவரை சந்திக்கிறான், பிரச்சனை உள்ளவன் ஜோசியரை சந்திக்கிறான். நீ நல்லா உடம்பு வச்சிருந்து உனக்கு நல்லா இருந்தா உடம்பு சரியில்லாதவன் டாக்டருக்கு போனால் அவனே நீ கேலி பண்ற. உடம்பு சரியில்லாதான் அவன் டாக்டருக்கு போகிறான், நேரம் சரியில்லாதான் ஜோசியரை பார்க்குறான். உனக்கு நேரம் நல்லா இருந்தா நீ போட்டு போயிட்டுறேன், உனக்கு புண்ணிய கணக்கு ஏற்கனவே இருக்கும், அதை நீ அனுபவிச்சுட்டு இருப்ப, நீ மட்டும் போயிட்டுரு. அவரவர்கள் நம்பிக்கையில் மூட நம்பிக்கை கலக்காமல் பார்த்து கொள்ளுங்கள், அவநம்பிக்கை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் நம்பிக்கையை வேணுமென்றே அவநம்பிக்கையாக மாற்றாதீர்கள். ஜோதிடம் என்பது ஒரு நல்ல விஷயம். அதில் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த 2025 புத்தாண்டில் பல நல்ல விஷயங்களை சரியாக பயன்படுத்தி அதற்கான இறை வழிபாட்டை செய்து இந்த ஆண்டை சிறப்பாக அமைத்துக் கொள்ளணும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் Seethasuresh வலையொலி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவுக்காரருக்கு ஷேர் பண்ணுங்கள். பல நல்ல விஷயங்கள், புரியாத விஷயங்கள் நம்ம வலையொலி மூலிமா உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கூட குழப்பம் இருந்திருக்கும், உண்மையாலுமே மாறி போச்சா இல்லை மாறலையான்னு அதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். இதே போல் பல புரியாத புதிர்களுக்கு தொடர்ச்சியாக விடையளித்து கொண்டிருக்கிறோம் நம்மளது காணொலியில். அனைவரும் அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி குவித்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது வானசாஸ்திர நிபுணர், உங்கள் வாழ்வியல் ஜோதிடர், உலக மாந்தி ஜோதிடர் டாக்டர் Seethasuresh. நன்றி, வணக்கம்.